கன்னியாகுமரி கடலிலிருந்து சூரியன் உதைக்கும். கன்னியாகுமரி கடலிலிருந்து சூரியன் உதிக்கும். இன்று தமிழ்நாடு முழுவதும் மக்கள் கடலில் நம் முதல்வர் சூரியனாய் உதிக்கின்றார். வாயால் வடை சுட்டு விற்பதற்கு நம் முதல்வர் இங்கு வரவில்லை. வாயால் வடை சுட்டு விற்பதற்கு நம் முதல்வர் இங்கு வரவில்லை. வாக்குறுதிகளை நிறைவேற்றி சாதித்து காட்டி களத்திலே வந்து நிற்கின்றார் நம் முதல்வர். வெளிநாட்டில் சுற்றி கொண்டிருந்த ஒருவர் இன்றைக்கு தமிழ்நாட்டையே சுற்றி வருகிறார். 100 முறை வந்தாலும் ஒன்றும் கிடைக்காது. சூரியன் சூட்டில் உங்கள் தாமரையும் கருகும் இலையும் கருகும் என்ற நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நிலவிக் கொண்டிருக்கின்றது. வடசென்னை மற்றும் திருவள்ளூர் ஆகிய நாடாளுமன்ற வேட்பாளர்களை ஆதரித்து நடைபெறுகின்ற இந்த பிரச்சார கூட்டத்தை ஏற்பாடு செய்து சிறப்போடு வழிநடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய சுதர்சனம் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய RD Sekar அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய அருமையண்ணன் நாசர் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் அன்பிற்கினிய அருமையண்ணன் சந்திரன் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற எர்ணாவூர் நாராயணன் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருவள்ளூர் மாவட்ட கழக பொறுப்பாளர் கிரிராஜன் அவர்களே, உதயசூரியன் மீண்டும் தகத்தகாயமாக ஒலிக்கும் என்பதற்கு ஈடாக தேர்தல் பரப்புரையிலே ஈடுபட்டிருக்கின்ற நம்முடைய வடசென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் மாண்புமிகு தளபதி அவர்களுடைய வேட்பாளர் அன்பிற்கினிய கலாநிதி வீராசாமி அவர்களே, அன்பிற்கினிய திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய வேட்பாளர் அன்பிற்கினிய சசிகாந்த் செந்தில் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கின்ற வடசென்னை மாவட்ட பொறுப்பாளர் அன்பிற்கினிய TKS Elangovan அவர்களே, சட்டப்பேரவை உறுப்பினர்களே, அன்பிற்கினிய வாரிய தலைவர்களே, முன்னாள் இந்நாள் சட்டப்பேரவை உறுப்பினர்களே, கழக முன்னணியினரே, உங்கள் அத்தனை பேரையும் வருக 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 என்று அன்போடு வரவேற்று.